இன்றைக்கி மசாலா ஓட்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓட்ஸ் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன், 1/4 கப் எடுத்திருக்கேன். தக்காளி பாதி தக்காளி, ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேன். மல்லி கொஞ்சம். இது வந்து கேரட் ஒரு கேரட்டு, ஒரு 4 இல்லாட்டா 5 பீன்ஸு, முட்டைக்கோஸ் இலை வந்து ஒரு இலை எடுத்திருக்கேன். இது ரெட் கேப்சிகம். இது எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பட்டாணி, காலிஃப்ளவர் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து அரை டீஸ்பூன், இந்தளவு ஓட்ஸுக்கு இவ்வளவு போதும். அரை டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ எப்படி பண்ண, இதோட கொஞ்சம் நெய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நெய் ஊற்றி வதக்கினா தான் வாசமாக இருக்கும். எண்ணெய் ஊற்றினா நல்லா இருக்காது. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் நெய் ஊற்றிக்கோங்க, அது போதும். இப்போ இந்த காய்கறியெல்லாம் போட்டு வதக்கிடலாம். இந்த மசாலா தூள் போடுறேன். தக்காளி, ஓட்ஸ் போட்டுக்கலாம். ஓட்ஸ் வந்து 1/4 கப்பில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ ஊற்றணும் இந்த கப்லேயே அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஓட்ஸ் வந்து இதில் 1/4 கப் போட்டிருக்கேன். இதுக்கு 3 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் ஓட்ஸுக்கு தண்ணி குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் பாத்திரத்தில் போட்டு கிண்டி விட்டிங்கன்னா பார்த்துட்டு தண்ணி பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். குக்கரில் காய்கறிலாம் வேக போகிறதுனால நான் குக்கரில் போட்டிருக்கேன். ஓட்ஸுக்கு தண்ணி பற்றாமல் போச்சுன்னா சீக்கிரம் தூர் பிடிச்சிரும். கொட கொடன்னு வந்து சீக்கிரம் தூர் பிடிச்சிரும். அதனால் தண்ணி கூட இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் வற்ற வச்சிங்கன்னா வத்திரும். அதனால் தண்ணி பற்றாமல் போயிடாமல் பார்த்துக்குங்க. இந்த ஓட்ஸுக்கு வேணுங்கிற அளவு உப்பு. இப்போ 2 சத்தத்துக்கு அடுப்பை கூட வச்சே வேக வச்சிடலாம். இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓட்ஸ் நல்லா வந்திருக்கு.
இப்போது மசாலா ஓட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.